வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு அற்புதமான அறிவியல் பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது உங்கள் மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைக்கும் பிரா இன்சைட் சேனல். உங்களுக்கு புதிய அறிவையும் ஆரோக்கிய ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்ள இங்கே இருக்கிறேன். இன்றைய பதிவு மிகவும் சிறப்பு வாய்ந்தது, ஏனெனில் நாம் பேசப்போவது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கும் ஒரு அற்புதமான பொருளை பற்றி. ஆம், தேங்காய். தேங்காய் என்றாலே நமக்கு தேங்காய் சட்னி, தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய் என்று சுவையான விஷயங்கள் நினைவுக்கு வரும். ஆனால் தேங்காய் வெறும் உணவு மட்டுமல்ல, அது ஒரு மருத்துவ களஞ்சியம். இந்த பதிவில் தேங்காயின் வேதியியல் கட்டமைப்பு, அதன் முக்கிய வேதியியல் கூறுகள், ஆரோக்கிய நன்மைகள், நோய்களை கட்டுப்படுத்தும் திறன் மற்றும் புதிய அறிவியல் ஆய்வுகளை பற்றி ஆழமாக பேசப்போகிறோம். இது உங்களுக்கு ஒரு புதிய பார்வையை தரும், உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். எனவே மறக்காமல் வீடியோவை முடிக்கும் முன் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் பிரா இன்சைட் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சரி, இப்போது முக்கிய விஷயத்துக்கு வருவோம். தேங்காய் ஒரு சாதாரண பொருள் இல்லை, அது ஒரு அறிவியல் அதிசயம். தேங்காயின் உள்ளே இருக்கும் பல்வேறு வேதியியல் கூறுகள் அதற்கு இந்த சிறப்பை தருகின்றன. தேங்காயின் முக்கிய பகுதிகளான தேங்காய் நீர், தேங்காய் சதை, தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றில் உள்ள வேதியியல் கூறுகளை பற்றி முதலில் பார்ப்போம். குறிப்பாக தேங்காயில் உள்ள முக்கிய வேதியியல் பொருட்களான லாரிக் அமிலம், கேப்ரிலிக் அமிலம், நடுத்தர சங்கிலி முப்புரி கொழுப்பு மற்றும் சைட்டோகைனின்கள் ஆகியவற்றை ஆழமாக அறிவோம். லாரிக் அமிலம் தேங்காய் எண்ணெயில் மிக முக்கியமான வேதியியல் கூறு. இது ஒரு நடுத்தர சங்கிலி கொழுப்பு அமிலம். இதன் கட்டமைப்பு 12 கார்பன் அணுக்களை கொண்டது. இந்த அமிலம் நோய்க்கிருமிகளை எதிர்க்கும் சக்தி வாய்ந்தது மற்றும் உடலில் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. அறிவியல் ஆய்வுகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. ஒரு முக்கிய ஆய்வு, லாரிக் அமிலம் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களான ஸ்டேஃபிலோகாக்கஸ் ஆரியஸ் மற்றும் வைரஸ்களான HIV போன்றவற்றை அழிக்கும் திறன் கொண்டது என்று காட்டுகிறது. மிக முக்கியமாக, லாரிக் அமிலம் உடலில் செரிக்கப்படும்போது மோனோலாரின் என்ற பொருளாக மாறுகிறது. இந்த மோனோலாரின் நோய்க்கிருமிகளின் கொழுப்பு சவ்வுகளை உடைத்து அவற்றை அழிக்கிறது. இதனால் தேங்காய் எண்ணெய் ஒரு இயற்கை நோய் எதிர்ப்பு மருந்தாக செயல்படுகிறது. அடுத்து கேப்ரிலிக் அமிலம். இது 8 கார்பன் அணுக்களை கொண்ட ஒரு நிறைவுற்ற கொழுப்பு அமிலம். இது பூஞ்சை தொற்றுகளை எதிர்க்கும் திறன் கொண்டது மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஒரு ஆய்வு, கேப்ரிலிக் அமிலம் கேண்டிடா ஆல்பிகான்ஸ் என்ற பொதுவான பூஞ்சை தொற்றின் வளர்ச்சியை தடுக்கிறது என்று காட்டுகிறது. இதனால் தேங்காய் எண்ணெய் உணவில் சேர்ப்பது உடலில் பூஞ்சை தொற்றுகளை கட்டுப்படுத்த உதவுகிறது.
மேலும் இது செரிமான மண்டலத்தில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை பாதுகாக்கிறது. தேங்காய் எண்ணெயில் உள்ள நடுத்தர சங்கிலி முப்புரி கொழுப்பு, அதாவது MCT 6 முதல் 12 கார்பன் அணுக்கள் கொண்ட கொழுப்பு அமிலங்களால் ஆனவை. இவை உடலுக்கு விரைவான ஆற்றலை அளிக்கின்றன, மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகின்றன மற்றும் உடல் எடை கட்டுப்பாட்டிற்கு உதவுகின்றன. ஒரு மருத்துவ ஆய்வு இந்த முப்புரி கொழுப்பு உடலில் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் எடை இழப்பை ஊக்குவிக்கிறது என்று கண்டறிந்துள்ளது. மற்ற நீண்ட சங்கிலி கொழுப்புகளை ஒப்பிடும்போது இவை உடலில் எளிதாக செரிக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படுகின்றன. இதனால் உடல் கொழுப்பை சேமிக்காமல் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. தேங்காய் நீரில் உள்ள சைட்டோகைனின்கள் தாவர ஹார்மோன்கள் ஆகும். இவை முதுமையை தாமதப்படுத்துவதற்கும் செல்களை பழுதுபார்ப்பதற்கும் உதவுகின்றன. ஆய்வுகள் சைட்டோகைனின்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதாகவும் முதுமை எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய் தடுப்பு விளைவுகளை அளிப்பதாகவும் காட்டுகின்றன. தேங்காய் நீரில் இந்த சைட்டோகைனின்கள் அதிக அளவில் உள்ளன, இதனால் இது ஒரு இயற்கை ஆரோக்கிய பானமாக உள்ளது. தேங்காய் நீரை எடுத்துக்கொள்வோம். இது இயற்கையாகவே உடலுக்கு தேவையான உப்புகள், சர்க்கரை மற்றும் உயிர்ச்சத்துக்களால் நிரம்பியது. இதில் பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம் போன்ற உப்புகள் உள்ளன. இவை உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பாதுகாக்க உதவுகின்றன. தேங்காய் நீரில் உள்ள இயற்கை சர்க்கரை உடனடி ஆற்றலை தருகிறது, ஆனால் இது செயற்கை பானங்களைப் போல உடலுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை. தேங்காய் சதையில் நார்ச்சத்து, கொழுப்பு மற்றும் உயிர்ச்சத்துக்கள் உள்ளன. இதில் உள்ள கொழுப்பு மற்ற உணவுகளில் உள்ள கொழுப்பைப் போல இல்லை. இவை உடலில் எளிதாக செரிக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படுகின்றன. இதனால் உடல் எடை அதிகரிக்காமல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. இந்த வேதியியல் கூறுகள் தேங்காயை ஒரு சாதாரண உணவுப் பொருளாக இல்லாமல் ஒரு மருத்துவ பொருளாக மாற்றுகின்றன. இவை உடலில் எப்படி செயல்படுகின்றன, எப்படி நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றன என்பதை அறிவியல் ஆய்வுகள் தெளிவாக காட்டுகின்றன. இதை பற்றி இன்னும் ஆழமாக பார்ப்போம். தேங்காய் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு எப்படி உதவுகிறது? முதலில் இதய ஆரோக்கியத்திற்கு இது எவ்வாறு பயன்படுகிறது என்பதை பார்ப்போம். பலரும் தேங்காய் எண்ணெய் இதயத்திற்கு தீங்கு என்று நினைக்கிறார்கள், ஆனால் புதிய ஆய்வுகள் இதற்கு மாறாக கூறுகின்றன. தேங்காய் எண்ணெயில் உள்ள நடுத்தர சங்கிலி கொழுப்பு அமிலங்கள் உடலில் உள்ள நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கின்றன. இது இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. அடுத்து உடல் எடை கட்டுப்பாடு. தேங்காயில் உள்ள நடுத்தர சங்கிலி முப்புரி கொழுப்பு உடலில் விரைவாக ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இதனால் உடல் அதிகப்படியான கொழுப்பை சேமிக்காமல் ஆற்றலை பயன்படுத்துகிறது. தேங்காய் சதையில் உள்ள நார்ச்சத்து நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்துகிறது, இதனால் அதிகமாக உணவு உண்ணும் பழக்கம் குறைகிறது. தேங்காய் மூளையின் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. தேங்காய் எண்ணெயில் உள்ள கீட்டோன்கள் என்ற பொருள் மூளைக்கு ஆற்றலை அளிக்கிறது. இது மறதி நோய், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன.
குறிப்பாக வயதானவர்களுக்கு மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த தேங்காய் ஒரு இயற்கை மருந்தாக உள்ளது. நோய் எதிர்ப்பு திறனை பற்றி பேசினால், தேங்காய் எண்ணெயில் உள்ள லாரிக் அமிலம் மற்றும் கேப்ரிலிக் அமிலம் உடலில் நோய்க்கிருமிகளை எதிர்க்கின்றன. இவை காய்ச்சல், சளி, பூஞ்சை தொற்று மற்றும் தொற்று நோய்களை தடுக்க உதவுகின்றன. தேங்காய் நீர் உடலில் நீர்ச்சத்தை பராமரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு தேங்காய் எண்ணெய் ஒரு வரப்பிரசாதம். இதில் உள்ள உயிர்ச்சத்து இ மற்றும் கொழுப்பு அமிலங்கள் தோலை ஈரப்பதமாக வைத்திருக்கின்றன. முடிக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவது முடி உதிர்வை குறைத்து முடியை பளபளப்பாக்குகிறது. இது இயற்கையான அழகு சாதனமாக செயல்படுகிறது. தேங்காய் பல நோய்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. முதலில் நீரிழிவு நோய். தேங்காயில் உள்ள நார்ச்சத்து மற்றும் நடுத்தர சங்கிலி கொழுப்பு அமிலங்கள் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. தேங்காய் எண்ணெய் உணவில் சேர்ப்பது உடலில் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துகிறது. செரிமான பிரச்சனைகளை பற்றி பேசினால், தேங்காய் சதையில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. கேப்ரிலிக் அமிலம் வயிற்றில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழித்து குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. புற்றுநோய் தடுப்பிற்கு தேங்காய் உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. தேங்காய் எண்ணெயில் உள்ள லாரிக் அமிலம் மற்றும் சைட்டோகைனின்கள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் ஆற்றல் கொண்டவை. இவை உடலில் உள்ள ஆக்சிஜனேற்ற பொருட்களுடன் இணைந்து செல்களை பாதுகாக்கின்றன. வீக்கம் மற்றும் மூட்டு வலி போன்ற பிரச்சினைகளுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு இயற்கை மருந்து. இதில் உள்ள ஆக்சிஜனேற்ற பொருட்கள் உடலில் வீக்கத்தை குறைக்கின்றன. தேங்காய் எண்ணெயை மூட்டு வலி உள்ள இடத்தில் தடவுவது வலியை குறைக்க உதவுகிறது. புதிய அறிவியல் ஆய்வுகள் தேங்காயின் மருத்துவ குணங்களை மேலும் உறுதிப்படுத்துகின்றன. தேங்காய் எண்ணெய் இதய ஆரோக்கியத்திற்கு உதவுவதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. இது உடலில் உள்ள நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரித்து தீங்கு விளைவிக்கும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. மற்றொரு ஆய்வு தேங்காய் நீர் உடலில் நீர்ச்சத்தை பராமரிப்பதற்கு செயற்கை பானங்களை விட சிறந்தது என்று கூறுகிறது. லாரிக் அமிலம் மற்றும் கேப்ரிலிக் அமிலத்தின் நோய் எதிர்ப்பு திறனை பற்றிய ஆய்வுகள் இவை பாக்டீரியா, வைரஸ்கள் மற்றும் பூஞ்சைகளை எதிர்க்கும் திறன் கொண்டவை என்று காட்டுகின்றன. குறிப்பாக தொற்று நோய்களுக்கு எதிராக தேங்காய் எண்ணெய் ஒரு இயற்கை மருந்தாக செயல்படுகிறது. மூளை ஆரோக்கியத்திற்கு தேங்காய் எண்ணெய் உதவுவதாகவும் ஆய்வுகள் உள்ளன. மறதி நோய் உள்ளவர்களுக்கு தேங்காய் எண்ணெய் உணவில் சேர்ப்பது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது. சைட்டோகைனின்களின் ஆக்சிஜனேற்ற பண்புகள் முதுமையை தாமதப்படுத்துவதற்கும் புற்றுநோய் தடுப்பிற்கும் உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன.
இந்த ஆய்வுகள் அனைத்தும் ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டுகின்றன: தேங்காய் ஒரு சாதாரண உணவு அல்ல, அது ஒரு அறிவியல் பொக்கிஷம். நண்பர்களே, இன்று நாம் தேங்காயின் அறிவியல் ரகசியங்களை ஆழமாக அறிந்தோம். அதன் வேதியியல் கட்டமைப்பு, முக்கிய வேதியியல் கூறுகளான லாரிக் அமிலம், கேப்ரிலிக் அமிலம், நடுத்தர சங்கிலி முப்புரி கொழுப்பு, சைட்டோகைனின்கள், ஆரோக்கிய நன்மைகள், நோய் கட்டுப்பாட்டிற்கு உதவும் திறன் மற்றும் புதிய ஆய்வுகள் பற்றி பேசினோம். தேங்காய் ஒரு இயற்கை மருந்து, இது நம்முடைய வாழ்க்கையை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கருத்து பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இந்த பதிவை பகிர்ந்து அவர்களையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுங்கள். மறக்காமல் பிரா இன்சைட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மணி ஐகானை அழுத்தி இன்னும் பல அற்புதமான பதிவுகளை தவறவிடாமல் பாருங்கள். அடுத்த பதிவில் மற்றொரு அறிவியல் ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். வணக்கம்.